குருவே சரணம். கடகவரத முத்திரை. அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கோபம் கட்டுப்படணும். அடிக்கடி தேவையில்லாமல் பயப்படுறேன், தேவையில்லாமல் பதட்டம் ஆயிடுது, கண்ட இடங்கள்லேயும் நடுக்கம் வந்துடுது, எனக்கு எனக்கு ஒரு விதமான தயக்கம் எனக்குள்ளார இருந்துக்கிட்டே இருக்குது, ஒரு விதமான பய உணர்வு இருக்குது, ஒரு விதமான ப்ரெஷர், அந்த டென்ஷன், கவலை, துக்கம், துயரம், இந்த மாதிரியான பிரச்சனைகளில் சிக்கிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கங்களேன், இதிலிருந்து இது பூரணமாக உங்களை விடுதலை பண்ணி விட்டுரும். நல்ல ஆரோக்கியமாக மனம், உடல் எல்லாம், வாழ்க்கை எல்லாம் உற்சாகமாக மாறிடும். என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு கையிலையுமே பெருவிரல், சுண்டு விரல் ரெண்டு விரலையும் தவிர்த்து மீதமுள்ள விரல் கிட்ட இப்படி உள்ளங்கை பக்கம் இப்படி கொண்டு வரணும். இந்த மாதிரி அப்படி கொண்டு வந்து ரெண்டையும் இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இப்படி கிராஸ் பண்ணுங்க. கிராஸ் பண்ணி ரெண்டு பெருவிரலை மட்டும் இப்படி நுனிப்பகுதி தொட்டு இப்படி டைட்டாக இப்படி பிடிக்கிற மாதிரி, அதாவது பின்னல் போட்ட மாதிரி இப்படி இழுத்து டைட் பண்ணிக்கிட்டு சுண்டு விரல் பாருங்கள் அப்படி பக்கவாட்டில் நீட்டிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி நெஞ்சுக்கு நேரம் இப்படி வச்சுக்கணும். கண்களை மூடியபடி மூச்சை ரொம்ப நிதானமாக இழுக்கணும். அதிக நேரம் நிறுத்தி வைக்கணும், நிதானமாக வெளியில் விடணும். இப்படி பத்து நிமிட நேரம், நேரம் முக்கியம் இல்லை, பத்து நிமிட நேரம் எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். சேரில் கீழே உட்காந்து கூட செய்யலாம். இந்த பெருவிரல் பிடிச்சிருக்க பகுதி மட்டும் கொஞ்சம் டைட்டாக இப்படி இழுத்து பிடிக்கிற மாதிரி பிடிச்சிக்கணும். செயின் போட்ட மாதிரி, நல்ல கவட்டை போட்ட மாதிரி இப்படி பிடிச்சிக்கணும். இப்படி பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா இது வரைக்கும் தேவையில்லாத பயம், தேவையில்லாத பதட்டம், தேவையில்லாத நடுக்கம், தேவையில்லாத தயக்கம், கவலை, பிரச்சனை, இதுல இருந்தெல்லாம் விடுதலையாகி நல்ல ஹெல்த்தியான லைஃப்குள்ளே நுழைஞ்சிருவீங்க. குருவே சரணம்.